Hi friends, welcome to JSJ JESY spoken English channel. இன்னைக்கு நம்ம வீடியோவில் நம்ம வழக்கத்தில் யூஸ் பண்ணுற சொற்களுக்கு, வழக்கமாக நம்ம பேசுகிற வார்த்தைகளுக்கு நம்ம இங்கிலீஷ் மீனிங் தான் பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு லைக் பட்டன் ப்ரெஸ் பண்ணிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் 30 ஆண்டுகளாக இங்கே வசிக்கிறேன். நம்ம யார்கிட்டயா சொல்லும்போது எத்தனை வருஷமா இங்கே இருக்கீங்க அப்படின்னு சொல்லும்போது நான் 30 ஆண்டுகளாக இங்கே வசிக்கிறேன் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அப்படியே நம்ம ஒரு சில வேர்டிங்ஸ்லாம் நம்மளுக்கு தெரியும் இங்கிலீஷ்லன்னா நம்ம அப்படியே டிரான்ஸ்லேட் பண்ண ட்ரை பண்ணுவோம். ஐ வசிக்கிறேன் அப்படின்றதுக்கு லிவ், இங்கு அப்படின்றதுக்கு இங்கிலீஷ்ல என்ன சொல்லுவோம்? ஹியர். இப்போ ஐன்றதுக்கு டிரான்ஸ்லேட் பண்ணிட்டோம், இங்குன்றதும் டிரான்ஸ்லேட் பண்ணிட்டோம், ஹியர்ன்றதும் டிரான்ஸ்லேட் பண்ணிட்டோம். ஸோ இப்போ 30 ஆண்டுகள் அப்படின்னு மட்டும்தான் பேலன்ஸ் இருக்கு. ஆண்டுகளாக அப்படின்னு சொல்றோம்ல, காக அப்படின்றதுக்காக ஃபார், ஆண்டு அப்படின்றதுக்காக 30 இயர்ஸ், 30 இயர்ஸ். ஓகேங்களா? ஸோ இப்படி தான் நம்ம அப்படியே டிரான்ஸ்லேட் பண்ணோம். அதை அப்படியே இங்கிலீஷில் எப்படி சொல்லலாம்னா இது மாதிரி தான் நம்ம ஒரு சென்டென்ஸை மேக் பண்ணணும். ஓகேங்களா? நான் 30 ஆண்டுகளாக இங்கு வசிக்கிறேன். I live here for 30 years. ஓகேங்களா? நெக்ஸ்ட், உங்கள் உதவிக்கு நான் உளமாற நன்றி கூறுகிறேன். நீங்கள் செஞ்ச உதவி நான் என்றைக்குமே மறக்க மாட்டேன், எனக்கு ரொம்ப thanks அப்படி சொல்லுவோம்ல. ஸோ அதுக்கு இங்கிலீஷில் எப்படி சொல்லலான்னு பார்த்தீங்கன்னா, ஐ நான் வந்துட்டேன்னா sincerely, I sincerely grateful, I sincerely grateful for your help, I sincerely grateful for your help. உங்கள் உதவிக்கு நான், அதாவது உங்கள் உதவிக்கு அப்படின்றதுக்கு ஃபார் your help, நான் உளமாற நன்றி கூறுகிறேன். சின்சியர்லி கிரேட்ஃபுல், நன்றி கூறுகிறேன்றதுக்கு தான் grateful. I sincerely grateful for your help, உங்கள் உதவிக்கு உளமாற நன்றி கூறுகிறேன். I sincerely grateful for your help. ஓகேங்களா? நெக்ஸ்ட் ஒன், அவன் நடக்க முடியாத அளவுக்கு வயதாகி விட்டது. அவருக்கு ரொம்ப ஏஜ் ஆயிடுச்சு, நடக்கவே முடியல அப்படின்னு சொல்லுவோம்ல. ஸோ அதுக்கு இங்கிலீஷில் எப்படி சொல்லலான்னு பார்த்தீங்கன்னா, அவன் ஹி நடக்க முடியாத அளவுக்கு வயதாகி விட்டது. அப்போ he is so old, so old that That he can't walk. That he can't walk. இந்த காண்ட்டை நான் என்ன சொல்லியிருக்கேன்னா ஆல்ரெடி நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன், இதுலேயும் சொல்கிறேன். காண்ட்டு நம்ம கெனாட்டோட ஷார்ட் ஃபார்மாக தான் நம்ம காண்ட்டுன்றது யூஸ் பண்ணுறோம். ஓகேங்களா? இந்த கெனாட்டுன்னு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம், காண்ட்டுன்னு யூஸ் பண்ணிக்கலாம். சிஏஎன்னு போட்டுட்டு என்னும் ஓவும் கட் பண்ணிட்டு இப்படி அப்பாஸ்ட்ரஃபி போட்டு டீன் போட்டோம்னா காண்ட். ஓகேங்களா? ஸோ மீனிங் எதுவும் மாறாது, மீனிங் வந்து முடியாது அப்படின்றது தான் அர்த்தம். ஓகேங்களா? காண்ட்னா முடியாது அப்படின்னு அர்த்தம். ஓகேங்களா? கேன்னா முடியும், காண்ட்னா முடியாது. He is so old, அவனுக்கு ரொம்ப ஓல்ட் ஆயிட்டான், ரொம்ப வயதாயிடுச்சு. That he can't walk, அதனால அவனால் நடக்க முடியல, அதனால அவனால நடக்க முடியல. ஓகேங்களா? நெக்ஸ்ட் ஒன், அதுக்கு இப்போ என்ன? இப்போ ஏதாவது சொன்னோன்னா அதுக்கு இப்போ என்ன அப்படி சொல்லணும்ல, அதுக்கு இங்கிலீஷ்ல எப்படி சொல்லலான்னு பார்த்தீங்கன்னா so what. So what. இப்போ ஏதாவது ஒரு விஷயம் இங்கே பத்தியா இது நடந்துட்டு இருக்குது, இப்படி நடக்குது அப்படின்னா அதுக்கு இப்போ என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கோவத்துலேயும் சொல்லுவோம், நார்மலாகவும் சொல்லுவோம். ஸோ அதுக்கு வந்து இங்கிலீஷில் என்ன சொல்லலான்னு பார்த்தீங்கன்னா ஸோ what அப்படின்னு கேட்கலாம். ஓகேங்களா? நான் இன்னும் சாப்பிட்றேன், நான் இன்னும் சாப்பிட்டுட்டு தான் இருக்கேன், சாப்பிட்டு முடிச்சிட்டியா அப்படின்னு கேட்டோன்னா இல்லை இல்லை நான் இன்னும் சாப்பிட்டுட்டு தான் இருக்கேன் அப்படின்றதுக்கு ஐ, நான்னா ஐ, இன்னும் அப்படின்றதுக்கு ஸ்டில், சாப்பிடுகிறேன் ஈட், I still eat, நான் இன்னும் சாப்பிட்றேன். ஓகேங்களா? அதுக்கு I still eat. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம பார்த்த சென்டென்ஸ் கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ், உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. வேற ஏதாவது டவுட்ஸ்னா கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. என்னுடைய சேனலை subscribe பண்ணி பக்கத்தில் கால் பட்டன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். என்னுடைய இன்னொரு சேனல் JSJ JESY EDUCATION. உங்க வீட்டில் படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு எஸ்ஏ காம்படிஷன், ஸ்பீச் காம்படிஷன், இது மாதிரி காம்படிஷனுக்குலாம் தேவையான வீடியோஸ் இங்கிலீஷ் அண்ட் தமிழ் ரெண்டு லாங்குவேஜ்லேயுமே நான் போஸ்ட் பண்ணிட்டு இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்கு. அது மட்டும் இல்லாமல் லெட்டர் ரைட்டிங்கும் உங்களுக்கு போஸ்ட் பண்ணிட்டு இருக்கேன், கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, அந்த வீடியோ லிங்கை கிளிக் பண்ணி மறக்காம விசிட் பண்ணி subscribe பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இல்லைன்னா இங்கே யூடியூப்ல JSJ JESY EDUCATION அப்படின்னு சர்ச் பண்ணீங்கன்னாவே என்னுடைய சேனல் உங்களுக்கு ஷோ ஆகும். Subscribe பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thanks for watching. We will meet in the next video. Bye bye. See you. Take care. God bless you.